உனை அள்ளித்தானே உயிர் நூலில் கோப்பேன்.
உயிர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்பேன்.
Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் பங்குனி உத்திரம் பால்குடம் எடுத்த விளாக் தாங்க பார்க்க போகிறோம். விளாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயர்லி மார்னிங் 4:30க்கெலாம் நான் ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கு வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு நட்ஸு கொஞ்சம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோவிலுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே போனால் கோவிலில் கூட்டம் கம்மியாக இருக்கும், சாமியும் ஃப்ரீயாக வந்து தரிசிச்சுட்டு வந்துடலான்னு நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக டிவோஷ்னல் வீடியோ தான், அதனால பிடிச்சவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே டியர்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் மார்னிங்கே எழுந்து அம்மா பூஜை பாத்திரம் எல்லாமே நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. வீடும் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். மார்னிங் எழுந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு கிளம்புறது தான். ஃபஸ்ட்டு விளக்கேற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்குக்கு திரியெலாம் பொருத்திட்டு இருந்தேன். அப்புறம் மற்றவங்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. கோவில் பக்கத்தில் இருக்குங்கிறதால கொஞ்சம் இயர்லியாகவே கிளம்பிட்டோம் நாங்கள். சாமியும் வந்து நம்ம சீக்கிரமாக போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் முருகப்பெருமான் அவர்களுக்கு ஃபஸ்ட்டு விநாயகருக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றிட்டு நம்ம கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்னிங்கே கோவிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் தான் நினச்சிட்டோம் மார்னிங்கே கோவிலுக்கு போனால் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அப்பயும் நாங்கள் க்யூவில் நின்று ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போனோம். அந்தளவுக்கு வந்து கோவில் கூட்டமாகவும் ரஷ்ஷாகவும் இருந்தது. நான் மார்னிங் போகக்குள்ளே வீடியோ எடுத்துகிட்டு தான் போயிட்டு இருந்தேன். இது பைக்கில் போகக்குள்ளே எடுத்த வீடியோங்க தான், கொஞ்சம் ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து காவடி, பால்குடம், இளநீர், இந்த மாதிரி இளநீர் காவடி, இந்த மாதிரி நிறைய விதமான காவடிகள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி, அதுவும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ண, லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. வீடியோஸ் வந்து பார்க்குறது ஒரு 6 மெம்பர்ஸ் மட்டும்தான், அதுவும் தெரிஞ்சவங்க மட்டும்தான் லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. தெரியாதவங்களாம் ஒரு 100 பேர் வீடியோ பார்த்தாங்கன்னா அதில் 4 லைக் தான் விழுந்திருக்கும். ஏன் லைக் பண்ண மனசு வரலையா, இல்லை லைக் பண்ணுற மாதிரி வீடியோஸ் இல்லையா அப்படின்னு தெரியல. கொஞ்சம் என்னன்னு டீட்டெயில் சொல்லியிருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வீடியோஸ் போடுவேன். ஏன்னா 4 லைக், 5 லைக், 6 லைக் தான் இருக்கும். அதுவும் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க போடுறதால தான் அந்த லைக்கும் வருது. இல்லை 2 லைக் நானே போட்டுப்பேன். அந்த மாதிரி லைக் பண்ணுங்கங்க கண்டிப்பாக. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அப்பா அம்மா வந்து பால் எடுத்துகிட்டு வராங்க. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிட்டுருக்கோம்.
ஃபஸ்ட்டு நம்ம கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பால் குடம் எடுப்போம். நான் போக்குள்ளேயே வந்து நிறைய கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பாப்பா போக்குள்ளேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா, எனக்கு பொம்மை வேணும், எனக்கு பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொம்மைலாம் இப்போ வாங்க முடியாது, வா போயிட்டு வந்து பொம்மை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். நாங்கள் போகிற டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் காலையிலங்கிறதால மழை இல்லாமல் இருந்தது. நாங்கள் கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா மழை வந்து நிறைய வந்திருந்தது. பரவாயில்ல, பக்தர்களுக்கு வந்து கால் சுடாமல் இருக்குங்கிறதுக்காகவே கடவுள் வந்து மழையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நாங்கள் கோவிலுக்குள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்கள் யாரெல்லாம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை தரிசிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கேங்கிற மாதிரி அன்னைக்கு அவ்வளோ மழை வந்திருந்தது. கொஞ்சம் வெயில் நார்மலாகவே இருந்தது ஈவினிங் வரைக்கும். அதாவது இந்த ஊர் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, காவடி ஈவினிங் தான் எடுப்பாங்க. ஏதாவது ஆற்றுலேருந்து அவங்க ஊருக்கு நடந்தே போவாங்க பால் குடம் எடுத்துகிட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பிளஸ்டு டேனே சொல்லலாம். ஏன்னா கால் சுடாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த தார் ரோட்டுக்கும் அவங்க காலுக்கும் செம்மையாக கொப்பளம் போட்டுரும். அதனால முருகப்பெருமான் அவங்க பக்தர்களுக்கு இணங்க மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எண்ணம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் குடம் எடுக்கிறதுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம கோவில் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள பால் கொடுக்குற வேலையை தான் பார்க்கணும். நீங்களாம் எப்படி பால் குடம் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இந்த சின்ன சொம்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு, இந்த பெரிய சொம்பு பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா எனக்கு. அதனால நாங்கள் தேவையானதை தேவையான இடத்துல எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்களும் வந்து கோவிலை சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கோவிலை சுற்றி வந்து அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே கொடுக்கணும் நம்ம. ஃபஸ்ட்டு நான் பால் குடம் எடுத்துட்டேன். எல்லோரும் வந்து பால் குடத்துக்கு அடியில் ஏதோ துணியெலாம் வச்சு எடுத்துகிட்டு வராங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. சரி, நாங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பால் குடம் வீடியோ தாங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லிலி ஃப்ளவருக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறதால கொஞ்சம் தூரம் அதிகமாகவே நாங்கள் வெயிட் பண்ணி தான் சாமி பார்த்தோம். அம்மாவும் பால் குடம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன, எல்லாருமே பால் குடம் எடுத்துகிட்டு கோவிலை சுற்றி வர்றது தான் எங்களுடைய ஒர்க்கு. நிறைய பேர் வந்து இந்த கோவில் வந்து கும்பாபிஷேகம் வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால கம்மியான பேர் தான் பால் குடம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. காலையிலே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு கோவிலில். சிறப்பு தரிசனத்துலேயே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இன்னும் ஃப்ரீ கவுண்டரில் வந்து செம்ம கூட்டமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி திருமண தேதிங்கிறதால அன்றைக்கி கூட்டம் ரொம்பவே அதிகமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவனடியார் வந்தாங்க. சிவனடியார் வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி விபூதி குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க. பார்த்தீங்களா கூட்டத்தை, எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு. இப்போல்லாம் நம்ம வந்து கோவிலை சுற்றிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டத்துக்குள்ளே ஜோதி ஐக்கிய ஜோதியாகி அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டு நம்மளை வெளில வரணும். கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருந்தாங்க.
கூட்டம் அதிகமாக இருக்கிறத விட இந்த இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பால் குடம் எடுக்கிறவங்களையும் பால் குடம் எடுக்காதவங்களையும் ஒரே க்யூவில் விட்டுட்டாங்க. அதனால எடுக்காதவங்க வந்து எடுக்கிறவங்கள மேலே இடிக்கிறது, டிஸ்டர்ப் பண்ணுறது. எனக்கு என்னவோ பால் குடம் சிந்திடுமோ, கையில் எங்கேயாவது மிஸ் பண்ணிவிடுவோமோன்னு அந்த பயம் வேறு. ஆனால் நல்ல வேளை நல்லா கேர்ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டேன். இல்லைன்னா அம்மா அவ்வளோதான் என்ன, அங்கேயே சாமி ஆடிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளநீர் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வைக்க சொல்லிட்டாங்க. என்னடா இவங்க எவ்வளோ தூரத்துலேருந்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க, அந்த இளநீ அபிஷேகத்தை சாமிக்கு பண்ணலையேன்னு எனக்கு ஒரு மனக்கவலை. சரி ஓகே, நம்ம அப்படியே கோவிலை சுற்றி சாமி கும்பிட்டு கலசம்லாம் உள்ளே கொடுத்துட்டு வெளியில் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலான்னு பார்த்தா, அம்மா கிளி ஜோசியம் பார்க்கணும், எலி ஜோசியம் பார்க்கணுன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம்மா, வா போவோம், வீட்டுக்கு வாங்க போகும், பசிக்குது அப்படி சொல்லிட்டு நாங்கள் கோவில்லேருந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து மார்னிங் இயர்லியாக எழுந்தால் சீக்கிரம் பசிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் மார்னிங் இயர்லியாக எழுந்துட்டேன்னா எனக்கு வந்து சீக்கிரமாக பசி எடுத்துக்கும். அதனால பசிக்கல இருந்தாலும் ஒரு மாதிரி கேராக டயர்டாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாமி பார்த்தோம் இல்லையா, அதனால கொஞ்சம் டயர்டாக இருந்தது. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இன்னும் 2-3 கோவிலுக்கு போகலான்னு தான் பிளான். ஆனால் மழை வந்து எல்லா பிளானையும் வந்து சொதப்பல் ஆகிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு கோல்டு, இதில் மழையில் நனைஞ்சா வேறு இன்னும் கோல்டு அதிகமாகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, சரி நம்ம காலையில் பால் குடம் எடுத்தோம்ல, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்ல, இதுக்கு மேலே நம்ம ஒர்க்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்துட்டேன். பாப்பா மட்டும்தான் பொம்மை கேட்டாங்க. சரி வாமா நம்ம இன்னொரு கோவிலுக்கு போகிறோம்ல, அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் எந்த ஒரு கோவிலுக்கும் போகல. அப்புறம் ஈவினிங் வரைக்கும் சமாதானமாகவே இல்லை. சரின்ட்டு பக்கத்தில் கடைக்கு கூப்பிட்டு போய் பொம்மை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். யாரெல்லாம் நீங்கள் கோவிலுக்கு கூப்பிட்டு போனால் பொம்மை வாங்கி கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து பக்கத்தில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, நாங்கள் அங்கே நின்றுட்டு வந்தோம். எனக்கு வந்து இந்த மாதிரி பப்ளிக் ப்ளேஸில் வீடியோ எடுக்கிறதுனா ஒரு மாதிரி ஷையாக இருக்கும். ஆனால் அம்மா வந்து திட்டுவாங்க, ஏன் உனக்கு வீடியோ எடுத்தால் என்ன, இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே, நாளைக்கு நம்ம எடுத்து பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக யூடியூப்பில் போடுற இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, நமக்கு எப்போது தேவைப்பட்டாலும் நம்ம வீடியோஸ் எடுத்து நம்ம பார்த்துக்கலாம். நம்ம குழந்தைங்க காலத்துக்கும் சரி, எப்போவுமே சரி, இந்த வீடியோஸ் வந்து ஒரு மெமரபுளாக இருக்கும். அதுக்கு கூட நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சொப்பு ஜாமான் நிறையா இருந்ததுங்க. அழகழகாக சின்ன சின்ன குண்டான், சின்ன சின்ன டம்ளர், சின்ன சின்ன கரண்டி இதெல்லாம் இருந்தது. அதில் ஏதாவது ஒன்று பாப்பாவுக்கு வாங்கலான்னு பார்த்தா, ஆனால் ஆல்ரெடி அவள் நிறைய சொப்பு ஜாமான் வச்சுருக்காளா, அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, சரி வாங்கலை அப்படின்னு சொன்னாங்க. அம்மா பாருங்கள் இந்த கிளி ஜோசியத்துக்கிட்ட நின்றுட்டு கிளி ஜோசியம் பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. வேணாம்மா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு போயிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேஸ் இருக்கு இல்லையா, இந்த காலியான இருக்கிற பிளேஸ் எல்லாமே நைட்டு வந்து கூட்டு வண்டின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கூட்டு வண்டி கட்டிட்டு வந்து இங்கே நைட்டு தங்கிப்பாங்க. மார்னிங் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து சமைச்சி சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க இங்கேருந்து கிளம்புவாங்க. அதனால கூட்டு வண்டி கட்டிட்டு வந்து சாப்பாடு சமையலெல்லாம் சமைச்சி சாப்பிட்டுட்டு அன்னதானம் கொடுக்குறவங்களுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போவாங்க.
யாரெல்லாம் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தியான பீடம்னு சொல்லுவாங்க. இது புதுசாக வந்து கோவிலில் கட்டியிருக்காங்க போல். நாங்களே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோவிலுக்குள்ளே வந்தோம். முருகருடைய அவதாரங்கள் சுற்றி ஒரு சுவற்றில் வச்சுருக்காங்க. அதில் வந்து நான் உட்காந்துருக்கிறதுக்கு நேராக பழனிமலை ஆண்டவர் வந்து ராஜவேஷத்தில் இருக்காங்க. இந்தாண்ட பக்கத்தில் நம்ம குழந்தைப்பர் இருக்காங்க. கோவில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப அமைதியான சுச்சுவேஷன்லேயும் இருந்தது. காலையிலங்கிறதால ரொம்பவே வந்து ப்ளசண்ட்டாகவும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம சாமி வந்து எல்லா இடத்துலையும் ஃப்ரீயாக கும்பிட்ற மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வந்திருந்தோன்னா நமக்கு கூட்டம் கால் வைக்க கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருந்திருக்கும். யாரெல்லாம் வந்து விசேஷ நாட்களில் கோவிலுக்கு போயிட்டு சாமி பார்க்க முடியாத வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான்லாம் நிறைய கோவிலுக்கு போயிட்டு ஐயோ கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டைம் வந்து கோவில்லேருந்து கிளம்பி வந்திருக்கோம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், அன்னதானம் சாப்பிட்லங்க. அது ஒரே ஒரு ஃபீலிங் தான். ஏன்னா நாங்கள் காலையிலே வந்துட்டோங்கிறதால எங்கேயுமே அன்னதானம் வந்து ரெடி ஆகலை. அப்போ தான் எல்லாம் சமைச்சிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பொம்மை கடைலாம் அப்படி தான் அப்போ தான் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பொம்மை கடை வந்து கொஞ்சமாக தாங்க வருது, முன்னாடி மாதிரி நிறையலாம் வரல. அப்புறம் இந்த பூச்செடிகள் இதெல்லாம் அழகாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த திருஷ்டி கயிறு, பூச்செடிகள், பாப்கார்ன் இதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே நல்லா இருந்ததா, அதனால வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், மழை தூறல் வந்து சாரல் நனைஞ்சிருக்கு ரோடு. கொஞ்சம் நடந்து காவடி எடுத்துகிட்டு வரவங்களுக்குலாம் ஒரு கூலிங்கான தன்மையை கொடுக்கும் முருகப்பெருமான். வாட்டர் மிலன் இது எல்லாமே வந்து வச்சுட்டு இருந்தாங்க, ரெடி ஆகிட்டு இருந்தது எல்லாமே. இப்போ இவங்க எல்லாருமே வந்து கோவிலுக்கு வந்து சாமியை தரிசிச்சுட்டு கிளம்புறவங்க தான் இப்போ வந்து போயிட்டுருக்கவங்கெல்லாம். மழை வந்து தூறிக்கிட்டே தாங்க இருந்தது நாங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும். வளையல் பாருங்களேன், அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இது வரைக்கும் நீங்கள் லிலி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த இடத்துலலாம் பச்சை பசேல்னு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உத்தரம் முடிஞ்சு மறு உத்தரமும் வரும். இப்போ கோவிலுக்கு போக முடியாதவங்க, காவடி எடுக்காதவங்க மறு உத்தரத்துக்கு இருப்பாங்க. எங்கள் ஊரில் அப்படி தான் வழக்கம். உங்கள் ஊரில் எப்படி வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேம்பாலத்துக்கிட்ட நிறைய பேர் காவடி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்களா, சரி அது உங்களுக்கு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ரெண்டு காவடியில் மட்டும், எக்ஸ்பெஷலி இந்த ரெண்டு காவடியில் மட்டும் நிறைய மயில் தொகை வச்சு அவங்க வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அலங்காரம் பண்ணுறதுலாம் அவங்கவுங்களுடைய விருப்பம் தானே, அதனால அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு முன்னாடி பழவரிசை தட்டுலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் பால் குடம் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு முன்னாடி பின்னாடி போயிட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு போனாங்கங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து அன்னதானம் போடுறதுக்காக பந்தல் கட்டி வச்சுருந்தாங்க. சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
டிராஃபிக் கம்மியாக இருக்குது ஏன்னு சொல்லுங்கள். காலை நேரம் ப்ளஸ் இந்த இடத்துல ஒன் வே பிளாக் பண்ணியிருக்காங்க ரோடு. பைக்னால் அந்த சைடு ஒன் வே தான். பஸ்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பைபாஸால் திருப்பி விட்டுருக்காங்க. ஏன்னா கோவில் நடந்து போகிறவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் திருப்பி விட்டுருக்காங்க. டூ வீலர் கார்ஸ் இந்த மாதிரி, அதாவது கோவிலுக்கு போகிற கார்ஸ் இந்த மாதிரி மட்டும்தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. மழை கொஞ்சம் தூறிக்கிட்டே இருந்துச்சா, அதுக்கப்புறம் என்ன சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து தோசை ஊற்றி வேர்க்கடலை சட்னியா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம். நேற்று நீங்கள் எல்லாம் மதியம் வந்து பார்த்திங்கன்னா வடை பாயாசம் அப்படின்னு எல்லாமே செஞ்சு சாப்பிட்டோம். நேற்று பியூர் வெஜ் இல்லையா எல்லாரும். இந்த குழந்தை பாருங்களேன் பொம்மை வாங்கிட்டு அழகாக நடந்து வராங்க. அதை பார்க்கக்குள்ள பாப்பா எனக்கும் பொம்மை வேணும் பொம்மை வேணும்னு சொன்னான். சரி அப்போ ஈவினிங்காக கடைக்கு கூப்பிட்டு போய் பொம்மை வாங்கி கொடுத்துட்டு தாங்க வந்தேன். ஏன்னா அப்புறம் சமாதானம் ஆகலை, குழந்தை வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது. பார்க்கறதுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். கிளைமேட் நல்லா இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோவும் இங்கே வரும்போது எடுத்தேன். பைக்கில் போகும்போது வீடியோ வந்து லைட்டாக ஷேக் ஆகும், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏன்னா ஸ்டாப் பண்ணி எடுத்தோன்னா கிளியராக இருக்கும். நான் அந்த காவடியெல்லாம் எடுக்கணுங்கிறதுக்காகவே எடுத்தேன். இந்த வீடியோ இதோட முடியுது. நீங்கள் Lily Flowerக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். கோல்டால் வாய்ஸே வர மாட்டேங்குது. Okay dears, thank you, bye.